இன்னும் 100 வருஷம் ஆனாலும் உங்களுக்கு இந்த 12th மேக்ஸில் இருக்கக்கூடிய மெய்மை அட்டவணை மறக்கவே மறக்காது. இப்போ நான் சொல்கிற இந்த 6 முறைப்படி படிச்சீங்கன்னா இது வந்து நெகேஷன் சிம்பிள். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ட்ரூன்னு வந்தால் ஃபால்ஸ்னு எழுதுவோம், ஃபால்ஸ்னு வந்தால் ட்ரூன்னு எழுத போகிறோம். இதை பற்றி பிரச்சனை இல்லை. இது வந்து நீங்கள் கேப்புன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, இதை கப்புன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது கேப்பு, இது கப்பு. கீழே பார்த்துருந்தா கேப்பு, மேலே பார்த்துருந்தா கப்புன்னு ஞாபகம் வச்சுக்கிட்டு இதுக்கு பெர்மனெண்ட்டாக ட்ரூன்னு வந்தால் 1, ஃபால்ஸ்னு வந்தால் 0ன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கேப்புக்கு என்ன பண்ணணும்னா பெருக்கலை ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ உங்களுக்கு ட்ரூ இருக்குது, ஃபால்ஸ் இருக்குன்னா இது ட்ரூனா 1, ஃபால்ஸ்னா 0ன்னு இப்போ தான் பார்த்தோம். ரெண்டையும் பெருக்கணும்னா ஆன்சர் நம்மளுக்கு 0 வரப்போகுது. 0ன்னு வந்தால் ஃபால்ஸ்னு எழுதணும். இதே மாதிரி 1 1 பெருக்குனா 1 வரப்போது, நம்ம ட்ரூன்னு எழுத போகிறோம். இது வந்து கூட்டலை ஞாபகம் வச்சுக்கணும். கூட்டலில் வந்து இப்போ உங்களுக்கு ட்ரூ இருக்குது, ஃபால்ஸ் இருக்குன்னா 1ஐயும் 0வையும் கூட்டினா நம்மளுக்கு 1ன்னு தான் வரும். ஸோ ட்ரூன்னு எழுத போகிறோம். அதே மாதிரி ட்ரூவையும் ட்ரூவையும் கூட்டினா 1 1 கூட்டினா 2ன்னு சொல்லிடக்கூடாது. இங்கே வந்து 1ன்னு தான் சொல்லணும். ட்ரூன்னு நீங்கள் எழுதிடணும், பிரச்சனையே இல்லை. இது வந்து சிங்கிள் ஆரோன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து ட்ரூலேருந்து ஃபால்ஸை நோக்கி போனால் மட்டும் ஃபால்ஸ்னு எழுதுங்க. மற்ற இடங்களை ஃபுல்லாக நம்ம ட்ரூன்னு அடிச்சு விட்டுறணும். அதாவது நீங்கள் நிறைய இருக்கும், நீங்கள் எழுதிக்கிட்டு பார்த்துக்கிட்டே வரணும். ட்ரூலேருந்து ஃபால்ஸ் நோக்கி போதா, ட்ரூலேருந்து ஃபால்ஸ் நோக்கி போதான்னு வரணும். அந்த வார இடத்துல மட்டும் ஃபால்ஸ்னு எழுதணும், மற்ற இடம் ஃபுல்லாக ட்ரூன்னு எழுதணும். நீங்கள் ஒவ்வொன்றா பார்த்து எழுதுனா கூட தப்பு வர வாய்ப்பு இருக்குது. இந்த சிம்பிள் வந்து டபுள் ஏரோ. டபுள் ஏரோனா சேமாக வந்தால் ட்ரூன்னு எழுத போகிறோம், மற்ற இடங்களை ஃபுல்லாக ஃபால்ஸ்னு எழுத போகிறோம். இதுக்கும் அப்படி தான். நீங்கள் எங்கெல்லாம் சேமாக வருதோ, ட்ரூ ட்ரூ ஃபால்ஸ் ஃபால்ஸ்னு அந்த மாதிரி சேமாக வருதோ அதுக்கு மட்டும் ட்ரூன்னு ஃபுல்லப் பண்ணிவிட்டு மற்ற இடத்துல ஃபால்ஸ்னு அடிச்சு விடணும். அதுதான் ஈஸியாக இருக்கும், தப்பு வர வாய்ப்பு கம்மியாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு நெகேஷன் பார். நெகேஷன் பார்னா சேமாக வந்தால் ஃபால்ஸு, மற்ற இடம் ஃபுல்லாக நம்ம ட்ரூன்னு போட போகிறோம். இந்த இதுக்கும் நான் சொல்கிற ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். சேமாக வார இடத்துல மட்டும் ஃபால்ஸை ஃபுல்லப் பண்ணிவிட்டு அவசரப்படாமல் அதுக்கு அப்புறம் பொறுமையாக போய் மற்ற இடத்துல ஃபுல்லாக ட்ரூன்னு போட்டிங்கன்னா தப்பு வர சான்ஸே கிடையாது.